الصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفرقانه الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. وقال نبي الله سيد البشر خاتم الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه ما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் எம் பெருமானார் ரசூலே கரீம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள் இன்னும் நம் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய நண்பர்களே, எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? ஒரு அருமையான தலைப்பு, ஒரு பொது தலைப்பு. இன்றைய காலத்தில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது நிறைய விஷயம் இருக்கிறது. தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், சதக்காவிற்கு கொடுக்கலாம், நோன்பிற்கு கொடுக்கலாம். ஆனால் இவை அனைத்தையும் உள்ளடக்கிய இவை அனைத்தையும் உள்ளடக்கி கொண்ட இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இதற்கு முன்னால் உள்ள எல்லா மார்க்கமும் பாத்திலாகிவிட்டது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் ஹக்குன். இன்னல்லாஹ இன்னத்தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், இந்த இஸ்லாம் தான் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் என்பது அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபிலே சொல்வான். அப்ப இந்த மார்க்கத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அல்லாஹ் தஆலா அந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான், நபிமார்களுக்கும் கொடுத்தான். ஆனால் நபிமார்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கவில்லையே. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனின் மீது உள்ள அந்த அன்பின் காரணமாக அவர்கள் கூடு கூப்பிடுகிறார்கள், ஓ மகனே என்னோடு வந்துரு, யா முனை இருக்கம் ஆனா என்னோடு வந்துரு, கப்பல்ல ஏறீர் என்பதா அவர்கள் அவரிடத்தில் சொல்லி சொல்லி பார்க்கிறார்கள். அவர்கள் அதை மறுத்து விட்டார்கள். நான் அங்கே போய் பொழைச்சுக்குவேன், மலைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குவேன் என்பதாக என்னென்னமோ சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ் தஆலா சொன்னான், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்க ஆக வேண்டியதை பாருங்க, அவன் உங்களை சார்ந்தவனே அல்ல. யா நூஹு இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவன் உங்களுடைய மகனே இல்லைங்க என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான். அப்ப அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத அந்த மார்க்கம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இது மிகவும் ஒரு பெருமைக்குரிய விஷயம். இதனுடைய முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்மை இந்த ஹிதாயத்தின் மீது, இந்த இஸ்லாத்தின் மீது நம்மை வைத்திருக்கிறான். ஆனால் அதனோடு வாழ்ந்து அதிலேயே மரணிக்க வேண்டியது என்பதுதான் ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது.
இன்று எத்தனை பேர் நாம் பார்க்கிறோம், அவர்களின் மனோ இச்சைக்காக வேண்டி, சாதாரண காதலுக்காக வேண்டி மதம் மாறி சென்று விடுகிறார்கள். நவுது பில்லா, அல்லாஹ் தஆலா நம்மை காப்பாற்றுவானாக. அப்ப இந்த மார்க்கத்திற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? சஹாபாக்கள் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி எந்த நிலையிலும் எப்படி முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நாம் கண்ட அளவுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டிருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு மா ஜிஅது பிஹி. உங்களில் ஒருவர் அவருடைய மனதால் நான் கொண்டு வந்த ஒன்றை அவர்கள் பின்பற்றாத வரை அவர்களுடைய மார்க்கம் என்பது முழுமையடையாது. அப்ப நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை அது போன்ற தீய இதை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், முர்த்தத்தாகுவதை போன்ற. அப்ப நாம் மட்டும் பாதுகாப்பாக இருக்கக்கூடாது, நம்மை சார்ந்த நம்மளுடைய பிள்ளைகளையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். அவரிடத்தில் சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும் மார்க்கத்தின் முக்கியத்துவத்தை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, ஹூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்கள் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக. அப்ப சஹாபி பெருமக்கள், சஹாபா பெருமக்கள் தன் இந்த இஸ்லாத்தை பாதுகாத்து அதற்காக வேண்டி உயிர் தியாகத்தை செய்து நம்மிடத்தில் கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அதற்கு எத்தனையோ சஹாபாக்களுடைய வரலாறுகளை நம்ம சொல்லலாம். உதாரணமாக ஒரு ஊனமுற்ற சஹாபி அம்ர் இப்னு ஜமூ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவர்கள் வந்து ஒரு ஊனமுற்ற சஹாபி, அவருடைய கால் நல்ல திரும்பி இருக்கும். அவங்க வந்து பத்ர் போர்ல கலந்துக்கல, ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவங்களுடைய மகன்கள் எல்லாம் சொல்லிவிட்டாங்க, இந்த மாதிரி நீங்களே நொண்டியா இருக்கீங்க, உங்களுக்கு அந்த ஜிஹாத் என்பது கட்டாயம்லாம் இல்லை என்பதாக. அவர் மிகவும் கவலையாக ஆகிவிட்டார்கள். உஹதினுடைய அறிவிப்பு வந்தது, உடனே அவர் குதிக்க ஆரம்பித்து விட்டார். நான் எப்படியாவது இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹ்விடத்தில் சென்றார்கள். யார் ரசூலுல்லாஹ், நான் போரில் கலந்து கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கிறேன், மிகவும் ஆசையுடன் இருக்கிறேன், ஆனால் என்னுடைய மகன்கள் என்னை தடுக்கிறார்கள் யார் ரசூலுல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முதல் கட்டத்துல முதல் கட்டத்தை சொல்லி பார்த்தார்கள். இன்னல்லாஹ் கத் அதரக்க, அல்லாஹ் உங்களை வந்து உதிராளி ஆக்கிட்டான்பா, ஃபலா ஜிஹாது அலைக்க, உங்கள் மீது ஜிஹாத் என்பது கட்டாயம் கிடையாது என்பதா சொல்லி பார்த்தார்கள். அவர்கள் கேட்கவே இல்லை. பாருங்களேன், அவருடைய மார்க்கத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம் இதன் மூலம். பிறகு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகனிடத்தை சொல்லிவிட்டார்கள், நீங்க விட்டு விடுங்கப்பா, லா தம்னஉஹு, நீ அவரை தடுக்காதீங்க, லா அல்லல்லாஹு யர்சுகு ஷஹாதா ஃபீ சபீலிஹி, அல்லாஹ் தஆலா அவர்களுடைய அவனுடைய பாதையிலே அவர்களை ஷஹீதாக்க நாடினால் நீங்க எதுக்கு தடுத்துட்டு இருக்கீங்க, விட்டுருங்க என்பதான். அவர் அந்த போருக்கு போவதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்களாம், யா ரசூலுல்லாஹ், நான் ஒருவேளை அந்த போர்ல ஷஹீத் ஆயிட்டேன் அப்படின்னா, ஒருவேளை நான் அந்த போர்ல ஷஹீத் ஆகிவிட்டேன் என்று சொன்னால் சொர்க்கத்திலே நான் இதே நொண்டி காலோடு நடப்பேனா அல்லது என்னுடைய கால் சரியாக இருக்கும் நிலையில் நடப்பேனா என்பதாக.
சுப்ஹானல்லாஹ், சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று நமக்கு கால் நல்லா இருக்குது, உடல் என்பது ஆரோக்கியமா இருக்குது, ஆனா நம்ம பார்த்தீங்கன்னா அது போன்று முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். மிகவும் ஒரு சோகத்திற்குரிய விஷயம். கண்ணியமானவர்களே, அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, நீங்க வந்து இந்த சரியான கால் இருக்கும் நிலையில் தான் நடப்பீர்கள் என்பதாக. அதே போன்று அவர் போருக்கு சென்றார், போரில் ஷஹீதாக ஆனார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்தார்கள், பார்த்து சொன்னார்கள், நான் அவரை சொர்க்கத்திலே சரியாக இருக்கும் நிலையிலே அவர் நடக்கும் இதை நான் பார்த்தேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அவர்கள் எந்த அளவுக்கு இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருப்பார்கள், அதை எந்த அளவுக்கு அவர்கள் பாதுகாத்து இருப்பார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு சம்பவங்களை சொல்லலாம். இஸ்லாத்தோடு ஒருவன் பிறப்பது என்பது அதிசயம் அல்ல, அவன் அதோடே இறந்து செல்வதுதான் அவனுக்கு உரிய ஒரு முறை, ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றி என்பது. ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்திற்கு பிறகு ரொம்ப நாளுக்கு பிறகு ஒரு அரச அவையிலே விருந்திற்கு சென்று இருக்கிறார். அந்த போன இடத்துல எல்லாரும் பெரிய பெரிய ஆட்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க விருந்துக்கு. அப்ப சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு பருக்கை கீழே விழுந்துருச்சு. நம்ம சிந்துற மாதிரி இல்லைங்க, ஒரு பருக்கை ஒரு பருக்கை கீழே விழுந்துருச்சு. உடனே அவர் அதை எடுத்து சாப்பிட்டார். பக்கத்துல இருந்த ஒருத்தர் கேட்டாராம், ஏங்க இப்படி இன்டீசன் இன்டீசனாக நடந்துக்கிறீங்க, எல்லாரும் இருக்காங்க அரசவையில, கீழே இருந்து எடுத்து சாப்பிட்டா என்ன நினைப்பாங்க என்பதாக. அப்ப அவர் கேட்டாராம், துருக்கு சுன்னத்த ஹபீபி லி ஹாவுலாயில் ஹுமகா, இந்த மடையர்களுக்காக வேண்டி நான் என்னுடைய சுன்னத்தை விட்டு கொடுக்கணுமா, என்னுடைய ஹபீபினுடைய சுன்னத்தை நான் விடணுமா என்பதாக ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் கேட்டதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அப்ப எந்த அளவுக்கு அவர்கள் மார்க்கத்தின் மீது முக்கியத்துவத்தை வைத்திருப்பார்கள். இந்த நிலையிலேயும் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை கடைபிடிப்பதை கொண்டே நம்மளுக்கு உணர்த்தி விட்டார்கள் இஸ்லாத்தினுடைய அந்த முக்கியத்துவம் என்ன என்பதை. அப்ப நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று சாதாரண விஷயத்திற்காக வேண்டியெல்லாம் நாம் சுன்னத்தை விட்டு விடுகிறோம். தோளில் இருந்து அந்த துண்டை கலட்டுவது போல சுன்னத்தை இல்லை இல்லை மா இஸ்லாமிய மார்க்கத்தை கலட்டி விடுகிறோம். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த காலத்து சஹாபிகள் எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருந்தார்கள், எப்படி முக்கியத்துவமாக தன்னுடைய பிள்ளைகளையும் வளர்த்தார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மள்ட்ட இந்த இஸ்லாம் சரியா இல்லை, மற்ற எல்லா அமலும் இருக்கு அப்படின்னா அது இருந்தும் இல்லாத மாதிரி தான். ஒருத்தன் தொழுவுறான், நோன்பு வைக்கிறான், ஆனா அவனுடைய இஸ்லாம் சரியா இல்லைன்னா அவனுக்கு எதுவுமே இல்லை. ஒரு ஹதீஸ்லேயே வந்திருக்கிறது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மறுமை நாள்ல நம்மளுடைய அமல்கள்லாம் கொண்டு வரப்படுமா, தொழுகை வருமா, தொழுகை வந்து சொல்லுமா, யா ரப்பி அன சலாத்துன், நான் தான் தொழுகை என்பதாக. அல்லாஹ் சொல்லுவானா, இன்னக அலா ஹைரின், சரி நல்லது. அடுத்து சதக்கா வந்து சொல்லுமா இதே மாதிரி, அதே மாதிரி அவனோட எல்லா அமல்களும் வந்து சொல்லுமா, கடைசியில் இஸ்லாம் வந்து சொல்லுமா. எப்படி ரைமிங்கா சொல்லுது பாருங்க, அந்த சலாமுன் வான இஸ்லாமுன், நீனுமோ சலாமாக இருக்கிறாய், நானும் இஸ்லாமாக இருக்கிறேன். இப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவானா, இன்னக அலா ஹைரின், உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பிக்கல் யௌமு, இன்னைக்கு உன்னை கொண்டு தான் ஆகதும் நான் வந்து சோ- சோதனை கொடுப்பேன். பிக்க வக்தி, உன்னை கொண்டு தான் நான் வந்து கூலி வழங்குவேன் என்று சொன்னானா. நம்ம நம்ம சொல்லுவோமா இல்லையா, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு. அது மாதிரி அல்லாஹ் தாலா அங்க சொல்றான் பாருங்க. அப்ப என்னதான் நம்மள்ட்ட அமல் இருந்தாலும் சரி, இந்த இஸ்லாம் இல்லையா, அது இருந்தும் இல்லாத மாதிரி தான். ஒருவன் இஸ்லாத்தோடு இருப்பது என்பது சிறப்பில்லை, அவன் இஸ்லாத்தோடு மரணிக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொன்னார்களா, உபதேசம் செய்தார்களாம், இன்னல்லாஹ் அஸ்தஃபா லக்குமுத்தீன, அல்லாஹ் தஆலா உன்னை தீனை கொண்டு தேர்ந்தெடுக்கிறான், ஃபலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீ முஸ்லீமாக தான் மரணிக்கணும் என்பதாக. அப்ப அல்லாஹ் தஆலா நம்மை இஸ்லாத்தோடு வாழ்ந்து மரணிக்கும் சமயத்திலும் கலிமத்து தௌஹீதை மொழிந்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று துஆ செய்வதோடு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.